நெக்ஸ்ட் மேட்ச் டோர்னமெண்டோட கடைசி போல் டிசைடர் மேட்ச் வடசேரிப்பட்டி வர்சஸ் வடுகப்பட்டி ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு.
அம்மாச்சத்திரமுடைய ஏசிசி அணி சார்பாக இந்த வாழ்த்துக்களை கன்வே பண்ணிக்கிறோம் பிரயாணிப்பட்டி அணியினருக்கு. நன்றி. எங்க சீனியர் மேன் மயில்
இந்த மேட்சுக்கும் 10 ஓவர். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்குது சங்கர், நான் சைக்கிளாக மயில்.
காவல் அதிகாரி முதல் ஓவர்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட ஸ்டார்ட் பண்ணால் வடசேரிப்பட்டி பழனி. வேரியேஷன் போடக்கூடிய பவுலர், லெக் கட்டர் போடுற பவுலர். ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சாருங்க.
ஃபர்ஸ்ட் ஒன் எங்க பவர் பிளேல the fielder no man
சான்ஸ் ஃபார் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். S, first பாலே இங்கே நல்ல ஸ்டார்ட்டை கொடுக்குறான்னு சொல்லலாம். பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு பவுண்டரி.
எஸ், பவுண்டரி. செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. விக்கெட்டுக்கான ஒரு அப்பில், பேட்டில் படல, டாட் பால்.
நல்ல ஒரு வேகம், குயிக்கான ஒரு பேசர்.
தேர்ட் ஒன் திருகல் பந்து, சான்ஸ் ஃபார் விக்கெட்டானு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க.
கேட்சுக்கான கால் இது.
கண்டிப்பாக அது பவுண்டரி போயிடுங்க.
பேக் ஃபுட்ல போயிட்டு ஒரு பவுண்டரிங்க.
போயிடுச்சு பவுண்ட்ரி.
பிரில்லியன்ட் பவுண்டரி. லைன் அம்பையர் பிரேக் இருக்காரு.
3 பால்ல 2 பவுண்டரி பதிவு பண்ணியிருக்காரு.
சூப்பர், வாழ்த்துக்கள் சஞ்சய், வாழ்த்துக்கள் சஞ்சய்.
2 பவுண்டரியுமே சங்கர் பேட்லேருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கே போகணும்னு நினைக்கிறேன். டாட் பால்
டிஃபென்ஸ் இது.
காலில் பட்டுச்சுன்னு நினைக்கிறேன்.
சூப்பரான ஒரு குயிக் ஷாட் ட்ரை பண்ணாருங்க.
கீப்பர் மாதிரி பாலுக்கு போனார்.
குயிக்கரா நல்ல ஒரு வேகம் இருந்தது.
டாட் பால் அகைன் ஒரு டாட் பால் இங்கே பழனி கையிலேருந்து.
நல்ல ஒரு
லாஸ்ட் ஒன் மோர் குயிக்கராக போட்டாருங்க. ஆனால் தெளிவாக ஆட்டார் கேப்பில்.
எஸ், இது டைமிங் இருந்த பால்ல அனதர் பவுண்டரி.
பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
வடச்சேரிப்பட்டி அண்ட் வடுகப்பட்டியை பொறுத்தவரை வடுகப்பட்டியுடைய the batting.
முதல் ஓவருக்கு 12 ரன் அடிச்சிருக்காங்க வடுகப்பட்டி. Second over பட எங்கள் பார்த்தி. ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சாருங்க.
Oh, mind blowing, mind blowing மயில்.
எங்கள் மயிலண்ணன் பேட்டில் இருந்து போயிருக்குங்க. இங்கே சூப்பரான ஒரு 6 உள்ள பட்ட பாலை தெளிவாக ஆடி இருக்காரு.
முருகனின் இங்கே மயில் வாகனம் பறந்து கொண்டிருக்கிறது.
மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 6 இங்கே.
தமிழ் கடவுள் முருகன்.
பாலோட செகண்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு. பிகைண்ட் சம்ல கண்டிப்பாக அது பவுண்டரி போயிருங்க.
யா, மைண்ட் ப்ளோயிங் அகைன்.
ஸ்டாப் பண்ண முடியாது.
சூப்பரான ஒரு லேட்
குறைவான டிஸ்டன்ஸு போயிடுச்சு பவுண்டரி. தேர்ட் ஒன் chance for கேட்சுக்கு வாய்ப்பா. அங்கே வெட்டு மணி இருக்காரு ஃபீல்டர்.
கேட்சுக்கான காலா.
புடிச்சாருங்க.
பிரில்லியன்ட் கேட்ச்.
நல்லா டேக்கன்.
நீண்ட உயரத்துக்கு போனது.
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க. ஒரு 6-4 அடித்தா மயிலனோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு.
கணிச்சு அதை ஒரு கேரி பண்ணிருக்காரு. சூப்பரான ஒரு ஃபீல்டிங் எஃபர்ட்டுங்க. பிரில்லியன்ட்.
கிருஷ்ணி பேட்ஸ்மேனா எங்கள் மணி. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா டைவ் அடிச்சு பார்த்தாரு.
The batsman மணி நல்ல ட்ரைங்க.
ஆனால் முன்னாடியே குத்திருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் பாஸ் ஆயிருந்தால் விக்கெட் ஆயிருந்திருக்கும்.
சூப்பரான ஒரு ட்ரை ரகு.
ஆனால் மணி எனக்கு லைஃப் கிடச்சிருக்கு. ஸோ என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம்.
டைவ் அடிச்சாரு, பிடிக்க.
எங்கள் பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சாருங்க.
கைன் ஒரு straight drive, straight drive, பிரில்லியன்டான ஒரு straight drive.
போன பாலில் தான் ஒரு சான்ஸு. இந்த மாதிரி போயிடும் பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன்.
Definitely it's a clear boundary.
போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
சூப்பரான ஒரு
லாஸ்ட் ஒன் மோர் வர விட்டு அடித்தார். அங்கே long off, sorry mid off ஃபீல்டரை தாண்டி லாங் ஆஃபில் போயிடுச்சு boundary.
lucky, it's a lucky மணி.
அந்த இடத்துல பம்பிள் ஆயிடுச்சு. ஃபீல்டரை குறை சொல்ல முடியாது.
எந்த சாமியை கும்பிட்டு வந்தாருன்னு தெரியவில்லை.
ஒரு பவுண்ட்ரி. 2 ஓவருக்கு 30 ரன் அடிச்சிருக்காங்க.
எப்படி இந்த
தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட Palani. Dot ball. Next one சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
ஒரு புல் பண்ணாரு, புல் பண்ணிருக்காரு சங்கர்.
கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும். சூப்பரான ஒரு 6 போயிருக்கு.
ஓ my God, massive Shankar cement.
இங்கே Shankar பேட்லையும் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு. உள்ளே வந்த 3 பேட்ஸ்மேனும் இங்கே 6 பதிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம்.
நம்பிக்கையானது உறுதியானது போல வடுக மூன்றாவது.
பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
Again, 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 power play.
அங்கே ஆளே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தாண்டிருச்சுங்க.
எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுமோ சங்கரை.
லைனுக்கு வெளியில் ஒரு கேட்சை பிடிச்சிருக்காரு ஆடியன்ஸாக இருந்து Line umpire.
ஆஹா, லைன் அம்பையர் வாழ்த்துக்கள். சூப்பர் கேட்ச்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. இந்த முறை கேட்சுக்கு வாய்ப்பா அங்கே அரசு புஷ்டாருங்க.
கேட்சுக்கான கால். ஆஹா, சூப்பரான கேட்சுங்க.
இங்கே கேட்சை செம்ம ரன்னிங் டேக்கன், எக்ஸலண்ட்டாக பிடிச்சிருக்காருன்னு சொல்லலாம்.
பிரில்லியன்ட்.
எங்கள் அரசு 6 அடித்த பேட்ஸ்மேன்.
முழுக்க முழுக்க ஃபீல்டருக்கு தி கிரெடிட்ஸ் அது.
அடுத்த விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் சந்தோஷ் எப்பவும் ஓப்பனிங் வருவார். 10 ஓவர்னால சேஞ்சஸ் பண்ணி இறக்கியிருக்காரு.
Last two ball கடைசி 2.
இருக்காங்க. பாலோட fifth one defence points dot ball. Last one more சூப்பராக அடிச்சாருங்க. கிளாசிக்காக போயிருக்கு. இங்கே ஒரு 6 எக்ஸ்ட்ரா சாரி கவர்ஸில் அலட்சியமாக அடிச்சிருக்காரு இங்கே சந்தோஷ்.
பூம் சிக்ஸுங்க.
ஒரு 6. 3 ஓவருக்கு 49 அடிச்சிருக்காங்க வடுகப்பட்டி.
வடச்சேரிப்பட்டி ரிமைனிங் 7 ஓவர் இருக்கு. 42 பந்துகள்.
ஃபோர்த் ஓவர் பட எங்கள் வைரமுத்து. ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அங்கே பின்னாடியே ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காரு.
ஒன்றாவது ஓவரில் முதல் பந்து கேட்சுக்கான கால் இது.
பிடிச்சிட்டாருங்க இங்கே கேட்சை.
பேக்லயே வந்து இந்த ஒரு கேட்சை கேரி பண்ணிருக்காருங்க.
பேக் அம்லே போயிட்டு சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்கான்னு சொல்லலாம் இங்கே.
பால் நல்ல ஒரு டைமிங் இருந்தது.
செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் 6 போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓ my God!
அடிச்சிட்டாருங்க இங்கே 6.
யாரு யாரு யாரு?
நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காரு.
வடுகப்பட்டி.
உள்ளே வர்ற எல்லா பேட்ஸ்மேனும் 6 அடிக்கிறாங்க அலட்சியமாக இங்கே வடுகப்பட்டியில்.
இந்த ஓவர்ஸ் எல்லாம் அவங்க வரி பண்ணல. அவங்களுடைய மோட
Next one chance for life கிடச்சிச்சா அப்படின்னு நல்லா பிடிக்க முடியல.
கம்பேக்ட் கொடுத்திருக்காரு. வைட் ஆம்ஸ் 3 பந்துகள் டிஃபரெண்ட்
குயிக்கராக வந்துச்சு, கஷ்டம் தான் அப்படின்னு பிடிக்கிறது. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. அகைன் ஒரு எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே.
கெயினுடைய கீப்பர் டூ
நெக்ஸ்ட் ஒன் வர்ற விட்டு அடிச்சிருக்காரு. சான்ஸ் For கேட்சை பிடிச்சிடுறாங்களான்னு பார்த்தா அரசு ஆல்மோஸ்ட் ரெடியாக பாலுக்கு வந்து தப்பு பண்ணிட்டாருங்க இங்கே.
கேட்சுக்கான கால் this time. Oh, what's happening? வடச்சேரிப்பட்டி உடைய இந்த முதல் ஃபீல்டிங் டாப்ஸா இருக்கும்.
தெளிவாக நின்னார் பாலுக்கு. ஆனால் இங்கே லைஃப் கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். சுவிட்சுக்கிட்டுக்கான try சூப்பராக அடிச்சாருங்க சுவிட்சுக்கு திரும்பி.
Reverse sweep, reverse sweep.
ஆனால் பந்து போகலைங்க, அந்த மரத்தில் அடித்து ஸ்டாப் ஆயிடுச்சு.
Oh my God. So சந்தோஷுடைய ரிவர்ஸ் ஸ்வீப் அந்த ஒரு புளிய மரத்துக்கே பிடிச்சிருக்கு போல இருக்கு.
ஆல் லக் அப்படின்னு தான் சொல்லணும்.
அதனால 7 57 for 3.
சிங்கிள். 4 ஓவருக்கு 57 அடிச்சிருக்காங்க வடுகப்பட்டி. ஃபிஃப்த் ஓவர் பட இங்கே சத்யா ஃபஸ்ட்டு பாலே மறித்து அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. வெட்டுமணி விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாரான்னு பார்த்தா ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலைன்னா Come on கம்போஸ்ட்டாக ஓடி எடுத்துருவாங்க இங்கே 2.
The fifth over. இந்த முதல் பந்து the field. Oh
செம்ம height middle of the bat கண்டிப்பாக அதை தாண்டி போயிருங்க.
the ball எங்க கண்ணாடியை கலட்டி பார்க்கிற அளவுக்கு the சந்தோஷுடைய the longest six.
தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே Santhosh battle இருந்து தெளிவாக ஆடி இருக்காரு ஒரு 6.
அப்போ
நெக்ஸ்ட் ஒன் நல்ல ஸ்டாப்புங்க bowler.
ஒரு சிக்ஸ் போனோனே இந்த பாலை டிஃபெண்டுக்கு மூவ் பண்ண
Dot ball. Next one விரட்டி சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
டைமிங் இருந்தது.
இது கண்டிப்பாக பவுண்டரி போயிடும்.
இந்த வாட்டி புளியாமரம் நினைத்தாலும் தடுக்க முடியாத ஒரு பவுண்டரி,
வெயிட் பண்ணி அடித்தார். சூப்பரான ஒரு பவுண்டரி. ஒரு 6 தொடர்ந்து அதே ஓவரில் அடிச்சிருக்காரு இங்கே சந்தோஷ்.
சூப்பர் பவுண்டரி.
பாலோட ஃபிஃப்த் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. அகைன் ஒரு 6 இங்கே சந்தோஷ் பேட்ல இருந்து எக்கச்சக்க 6 இங்கே பதிவு பண்ணிக்கிருக்கான்னு சொல்லலாம்.
தேவாலயத்தை நோக்கி
வடுகப்பட்டி உள்ளே வர்ற எல்லா பேட்ஸ்மேனுமே ஹிட்டிங் மைண்டில் வர்றாங்க. ஸோ தெளிவாக கனெக்ட் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லலாம் இங்கே. Next one defence mind sir தட்டி விட்டு சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறான்னு பார்த்தா ஃபஸ்ட் நம்மள எடுக்கலை.
the சிற்பி அண்ட் சந்தோஷ், நார்த்தாமலையின் சிற்பி சுரேஷ் அண்ட் வடுகப்பட்டியுடைய சந்தோஷ் லாங்கஸ்ட் 6 டிஸ்டன்ஸ்ல டாப் 2 77, 3 விக்கெட் இழந்திருக்காங்க.
கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க 2. 5 ஓவருக்கு 77 அடிச்சிருக்காங்க.
ரிமைனிங் 5 ஓவர்.
ஆல்மோஸ்ட் 15 ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்கன்னு சொல்லலாம் இங்கே வடுகப்பட்டி.
முதல் இன்னிங்ஸ் முதல் பாதியில 50.
ஆறாவது ஓவர் பட இங்கே பார்த்தி குயிக்கராக நல்லா போட்டிருக்காருங்க.
Parthiban, the quick length delivery, the dot
Dot ball, dot பாலோட இங்கே start பண்ணுறாரு பார்த்தி. பாலோட செகண்ட் ஒன் அப்படி ஆக்கர் வித்தே கொடுக்காத பந்து, அதை எப்படி என்ன மாற்றணுமோ அந்த மாதிரி யோசிச்சு ஆடி இருக்காங்கன்னு சொல்லலாம்.
batsman front foot ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்தாரு.
இங்கே 2 ஃபீல்டரும் தப்பு பண்ணிட்டாங்க.
எத்தனை ரன்கள்?
சிங்கிள், ரெண்டாவது ஓடலை, நோ சொல்லிட்டாரு சந்தோஷ் சுபாஷ்.
ரெண்டாவது ரனுக்கான சான்சஸ் கால் பண்ணார் சந்தோஷ். ஒரு சிங்கிள்.
நெக்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
பேட்டரிங்க சந்தோஷ்.
இந்த முறை ஃபீல்டர் கையில் போயிடுச்சு. நல்லா டேக்கணுங்க.
பிரில்லியன்ட் கேட்ச். என்ன கேஜிவா
சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு எங்கள் பழனி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் சசி. பாலோட ஃபிஃப்த் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
சசி பால் என்னைய வர ஒரு பேட்ஸ்மேன் எல்லாமே முதல் பால்ல சிக்ஸ் அடிக்கிறாங்க.
இது தாண்டி போயிடுச்சுங்க 6. சூப்பரான 6. உள்ளே வர்ற எல்லா பேட்ஸ்மேனுமே 6 பதிவு பண்ணுறாங்க.
சாத்தியமா? இல்ல, அது ஒரு வார்த்து வைத்திருக்கக்கூடிய ஒரு அணி.
கிட்டத்தட்ட 5 பேட்ஸ்மேன் ஒரு ஊரில் இங்கே 6 பதிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம்.
ஒரு எப்படி ஒரு கல்லு சிலையாகுதோ அது
கடைசி 2 இருக்குது. தரையிட தரையாக தட்டி விட்டு அதே பட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
The compact ball அது இன்சைட் angle.
அங்கே பழனி ஃபாஸ்ட்டாக வந்துட்டார்.
Stay back.
Last one more பால் ஸ்டம்பிலேயே பட்டுருச்சுங்க.
Yes, a clean ball. Wicket.
Wicket.
Subhash ஒரு 7th over வீச வைரம் First one.
6 ஓவருக்கு 85. இந்த மேட்சுக்கான 7வது ஓவர் பட Vairamuthu. First one up to yorking வித்தே கொடுக்காத பந்து கீப்பரே பாலுக்கு விரட்டி போயிட்டார்.
சூப்பர் யாக்கர்.
சிங்கிள்.
மேட்ச் பார்க்கும்போது ISPL பார்க்குற
பாலோட செகண்ட் ஒன் ஹிட் விக்கெட்டுங்க.
ஒரு குயிக்கர் பால் இது. ஒரு குயிக்கர் பால் விக்கெட்.
கார்த்தி அண்ணனே நகர்ந்துட்டார். ஸோ பட்டுருச்சுன்னு தெரிஞ்ச உடனே
நான் என்ன சொல்றது, நான் எத்தனை ஊர்களுக்கு போனாலும் உண்மையிலேங்க இன்னைக்கு தாங்க அவர் மர நிழல்ல நிக்கிறாரு. ரொம்பனா மற்ற எந்த மாவட்டத்திலையும் நான் அவரை பார்த்திருக்கிறேன். கால் கடுக்க வெயில்ல நிப்பாருங்க. அவருடைய உழைப்பால் உயர்ந்த ஒரு உன்னதமான, நான் எப்பவும் சொல்ற மாதிரி பொக்கிஷங்காரப்பட்டியில் பிறந்த பொக்கிஷம்,
நெக்ஸ்ட் நீங்கள் பேச போனால் எங்கள் விக்கி அப்படி யாக்கிங்னு தெளிவாக பாலை போஸ்டாரு.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கிடைத்த பொக்கிஷம் என்று காவல்துறை அண்ணன் கார்த்திக் அவர்கள் அவரை மனதார புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இல்லாம டெல்லியில ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிற அந்த பொண்ணை வந்து மனதார விரும்பிக்கிட்டு இருக்கிறாரு. விரைவில் திருமணம் நடக்கும்.
இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
டாஸ் பால் கவர்ஸ்ல தட்டிருக்காரு.
கவர்ஸில் போயிடுச்சுங்க.
பவுண்டரியா ஸ்டாப்பா, பவுண்டரியா ஸ்டாப்பா.
இங்கே Boundary. Full toss பால் தெளிவாக ஆடிருக்காரு.
It's a boundary. நீண்ட இடைவெளிக்கு பிறகு
இங்கே பாலோட நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு.
ஒரு கட்டது.
அங்கே ஃபீல்டர் சூப்பர் ஸ்டாப்புங்க.
ஓ எக்ஸ்ட்ரானரி குயிக்கான ஒரு சிங்கிள்.
What an effort. அங்கே தூண்டிராஜன் சூப்பராக ஸ்டாப் பண்ணி போட்டார். ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் சிக்கி சார் தட்டி விட்டுருக்காரு.
அடியப்பா என்ன டீம் அடியப்பா.
சிங்கிள்.
ரங்கராஜ் அவர்கள் நடுவர் பணி பார்த்தது மட்டுமல்ல, ஒரு காலத்தில் மதுரை
7 ஓவருக்கு 92 அடிச்சிருக்காங்க வடுகப்பட்டி. 8வது ஓவர் பட எங்கள் அரசு ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா.
18 பந்துகள் கைவசம். வாய்ப்பு இருக்கிறதா?
அங்கே ஃபீல்டர் போட்டாங்க.
விக்கெட்.
நல்லா டேக்கன். முதல் பால்ல விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு அரசு.
7வது விக்கெட் இழக்கின்றார்கள்.
பாலோட செகண்ட் ஒன் டிஃபென்ஸ் மைண்ட் sir தட்டி விட்டு குயிக்கராக சிங்கிள் ஓட்டாங்க.
சூப்பரான ஒரு டிஃபெண்டுங்க, வெல் டிஃபெண்ட் அது.
பாலோட தேர்ட் ஒன் சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை சூப்பராக அடிச்சாருங்க.
ரிவர்ஸ்
தாண்டி போயிடுச்சு. இங்கே சுற்றிக்கிட்டில் எல்லாரும் எதிர்த்து அடித்தா நான் பிகைண்ட் ஸ்டம்பில் அடிக்கிறேன்.
அங்கிட்டு விக்கி அங்கிட்டு ஏதோ கரகாட்டம் நடக்குது போல, அங்கிட்டு ஒரே கைத்தட்டா இருக்கு.
சுற்றிக்கு திரும்பினு இங்கே விக்கி அடிச்சிருக்காரு.
ஒண்ணும். Fourth one
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக பிடிச்சி அடிச்சுட்டாருங்க. சுற்றிக்கு திரும்பி அடித்த பேட்ஸ்மேனோட wicket up to நின்று மாதிரி தெளிவாக அடிச்சிருக்காரு.
wicket. Wicket number 8 is கான்ங்க. கீப்பர் க்ளோஸ்ல
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ரட்டி ஆட பார்த்தா அங்கே ஃபீல்டர் தலைக்கு மேலே போயிடுச்சுன்னு நினைக்கிறாங்க.
அடியப்பா கிணத்து ஒரு டைவ் இருந்தாலும் பந்து பொத்து விட்டது.
பவுண்ட்ரி இல்லைங்க, விட மாட்டேங்கிற மாதிரி பிடிச்சாரு அங்கே சத்யா.
4
சிங்கிள்.
சூப்பரான ஒரு ஃபீல்டிங் என்ட்ரி கொடுத்தாருங்க சத்யா.
Last one more ஃபுல்லாக மறுக்கி வந்தார். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பொறுமையாக தான் எடுக்க பார்த்தாரு. சிங்கிள் அலோவ் பண்ணிட்டாங்க.
டாட் பால்ல ஒரு சிங்கிள் கிடைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன்
8 ஓவருக்கு 101. 9வது ஓவர் போடாங்க சத்யா. பவுலர் கைக்கே தான் போகும்.
12 பால்ஸ் இருக்கு.
டாட் பால், டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு.
எவ்வளவு ரன்கள் கிடைக்கும்?
செகண்ட் ஒன் செம்ம கைட்டு போயிருக்கு.
ஓ,
சான்ஸ் ஃபார் அங்கே பழனி
பழனி சிக்ஸர் லைன்ல ஒரு brilliant catch.
பிடிச்சிட்டாருங்க. நல்லா டேக் and லைனில் வச்சு பிடிச்சிட்டாரு.
Wicket number 9 is gone.
இதுவும் நல்லா தாங்க இருக்குது. பால் ட்ராக்கிங் பண்ணாமல் ஃபீல்டரோட எஃபர்ட் காட்டுறது. ஸோ இங்கே மரம் இருந்ததுனால நம்மளால் பண்ணவும் முடியல.
10 பால் இருக்கு. சோ 10 பால்ல 10 ரன் கிடைக்குமா?
அதனால தான் கம்ஃபர்டபுளாக காட்ட முடியுது. அவரோட நெக்ஸ்ட் ஒன் லாஸ்ட் 1 விக்கெட்டு. நல்லா keeping dot ball.
கிடைச்ச வாய்ப்பை வந்து பயன்படுத்துவார்.
Next one
அதை பயன்படுத்துவாரா அப்படின்னு பார்க்கும்போது ஃபீல்டிங் அந்த ஒரு இடத்துல நல்லாவே டைம் அடிக்கிறாங்க.
தட்டி விட்டு சான்ஸ் ஃபார் பவுண்டரி பார்த்தா what an எஃபர்ட். இங்கே செம்ம ஸ்டாப் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். இங்கே பாரதி பவுண்டரி போக வேண்டியதா.
ஒரு பவுண்டரியை ஸ்டாப் பண்ணிருக்காங்க.
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சா ஆல் அவுட் ஆவாங்க.
கேட்சுக்கான கால்.
விரட்டி போய் பிடிச்சிட்டாருங்க எங்கள் விக்கெட்டை.
எஸ், மேட்சிங்க.
விக்கெட்டோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
9வது ஓவர்ல ஒரு சில பிளேயர்கள் அவசியம் சர்வதேச அளவில் அங்கீகாரம் படைக்கக்கூடிய புகழை ஈடு நிலைத்திருக்க வேண்டும்.
ஒவ்வொரு இன்னிங்ஸ் முடியலையிலையும் பந்து வந்து காரில் கொடுத்து அனுப்பிச்சு வர்றாங்க. நல்லா இருக்குல்ல.
அது மட்டுமல்ல, ஆங்கில உரையும் நிகழ்த்தி இந்த மட்டையாட்ட விளையாட்டிற்கு ஒரு தன்னிகரற்ற ஒரு வர்ணனையாளராக
102 அடிச்சிருக்காங்க. 103 டார்கெட் பார் வடசேரிப்பட்டி. ஒன்று பேச எங்கள் சைக்கிள் இருக்கிறது பழனி, நான் சைக்கிளில் பார்த்தி.
பேட்டிங்ல கடைசி மிடில் ஆர்டருக்கு மேல கொண்டு வந்தாங்க தோனியோட ஆர்டர்ல.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண இங்கே கார்த்திக். அவளோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே விட்டு தட்டியிருக்காரு.
அவுட் டைம் வந்து 6.
அந்த செவுத்தில் அடித்து ஸ்டாப் ஆயிரும்னு நினைக்கிறேன். அவரோட செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் ஃபுல் டாஸ். அம்பேர் காலுக்கு பக்கத்தில் போச்சு, ஆனால் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
ஸ்லோயர் பால் இது ஒரு ஃபுல் டாஸ் கன்வெர்ட் பண்ணாருங்க பார்த்திபன். முதல் பந்துல ஒரு பவுண்டரி, ஸ்கொயர் லெக்ல எக்ஸ்ட்ரானரி பவுண்டரி.
தெளிவான ஒரு பவுண்ட்ரி. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே பார்த்தி. பாலோட தேர்ட் ஒன் உடச்சி போட்ட பால், சான்ஸ் ஃபார்
பவுன்ஸ் அட்டாக். மரத்துல அந்த பால் லேண்ட் ஆயிருக்கு.
மரத்துக்குள்ளே அடித்து இந்த பக்கமாக வந்துருச்சு.
கேட்சுக்கான கால் வைத்திருந்தாங்க.
ஸோ ஃபீல்டர் பிடிக்க முடியல, சிங்கிள்.
ஒரு சிங்கிள் கிடைச்சிருக்கு.
பாலோட ஃபோர்த் ஒன் வெயிட் பண்ணி அடித்தார்.
பேக் ஃபுட் டச் இது.
Back foot pull shot, chance for one bounce பவுண்ட்ரியாக stop பண்ணிடலான்னு பார்த்தா போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி.
ஒரு அட்டம் ட்ரை பண்ணாரு ஃபீல்டர்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இன்சைட் ஜெய் வந்துச்சு.
ஒரு இன்சைட் எட்ஜ் இது.
பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். ரெண்டு பால்ல dot ball.
எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு yorker execute.
Next one wait பண்ணி அடித்தார். சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டரை மாற்றி வச்சிட்டாங்க. புஷ்டாருங்க இங்கே. What a taker. நீங்கள் சசி சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. டைவ் அடிச்சு பிடிச்சிருக்காருங்க இங்கே கேட்சை.
மணி செகண்ட் ஓவர்ல ஃபர்ஸ்ட் ஒன்
முதல் ஓவருக்கு 10, செகண்ட் ஓவர் பட எங்கள் மணி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. தரையோட தரையாக தான் போயிருக்கு.
குட் ஷாட் இது.
சிங்கிளோட ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன். சிங்கிள். செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
The silent killer. அப்ப நான் ஏற்கனவே சொல்வதை போல மாடுபிடி விளையாட்டாக இருந்தாலும் சரி, மட்டையாட்ட விளையாட்டாக இருந்தாலும்
கௌதம் பேட்டில் இருந்து தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் லாங் ஆஃபில் சூப்பரான ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் வர விட்டு குவாலிட்டியாக ஆடினாருங்க.
தேர்ட் ஒன்.
பார்க்கவே நல்லா இருந்துச்சுங்க.
ஆஹா, பிரில்லியன்ட் அகைன் ஒரு கட்டு சண்டியரே பவுண்டரி.
கண்டிப்பாக இதுவும் பவுண்ட்ரி போயிடும். போன பால் 6. இந்த முறை பவுண்ட்ரின்னு 10 ரன்னை கொண்டு வந்திருக்காரு. ஃபோர்த் ஒன் வெயிட் பண்ணி ஆட பார்த்தாரு. நல்லா கீப்பிங்க, சூப்பராக பிடிச்சார் அப் டு நின்று.
Slower magical delivery.
பாலோட ஃபிஃப்த் ஒன் அப் யாக்கர் வித்தே கொடுக்காத பந்து எக்ஸலண்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் மணி.
பிரில்லியன்டான யாக்கர், நோ மோர் சான்சஸ்.
ரெண்டாவது ரோட லாஸ்ட் ஒரு பால் சூப்பராக அடிச்சாருங்க.
கிளீனா
கிளாசிக்காக போயிருக்கு. கவர்ஸில் ஆறான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை clear பண்ணியிருக்கு.
ஒன் பவுன்ஸ்ல ஒரு boundary to end this over.
பவுண்டரியோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
2 ஓவர்கள் முடிவுல டீம் 25 25 ரன்கள், ஒரு விக்கெட்.
2 ஓவருக்கு 25 அடிச்சிருக்காங்க வடசேரிப்பட்டி.
கௌதம் இந்த ஒரு ஓவர்.
Third over பட எங்கள் விக்கி சைக்கிளில் Parthi first one defence my sir பவுலரே பிடிச்சாரு டாட் பால்.
ஒரு ஸ்ட்ரைட் டிரைவ்,
விக்கியோட second one again dot ball தான் பதிவு பண்ணியிருக்காரு.
gain ஒரு நல்ல ஒரு delivery, again again dot ball.
பவுலரே பிடிச்சிருக்காரு. Back to back 2 dot ball. பாலோட தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு.
கேட்சுக்கான கால்,
பாலுக்கு விரட்டி வந்துடுறாங்க. மரத்துக்குள்ளெல்லாம் பூந்து வந்தார். அதன் காரணமாக பிடிக்க முடியல.
பால் அந்த ஃபீல்டர் க்ளோஸ்ல இருந்தது.
மரம் இல்லைனா ஸோ தெளிவாகவே வந்திருப்பார். 2 ரன். பாலோட ஃபோர்த் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக ஃபீல்டரை ஏமாற்றிட்டு போயிடுச்சு.
ஃபோர்த் ஒன்
விரட்டி ஓடிக்கிட்டு இருக்காங்க 2 ஃபீல்டர். அந்த கல்லில் குத்தி ஸ்டாப் ஆக ரெண்டாவது ரன்னான்னு பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் ஆகிட்டாங்க.
ஃபீல்டர் ஆஹா கல்லுல பட்டு பால் ஸ்டாப் ஆயிருக்குங்க. பார்த்திபனுக்கு ஒரு
ரிமைனிங் 2 பால் இருக்குது. சுவிட்சிக்கிட்டுக்கான ட்ரை ஃபாஸ்ட்டாக எடுத்து அடிச்சாருங்க.
ரிவர்ஸ் ஸ்வீப். சோ கௌதம் பிளாஸ்ட் பண்றாருங்க.
சுவிட்சிக்கிட்டு தெளிவாக ஆடி இருக்காரு. அகைன் ஒரு பவுண்டரி கௌதம் பேட்டில் இருந்து.
சோ அவருடைய எந்த சரி
நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு ஆனால் இந்த முறை தெளிவாக போட்டிருக்காரு.
this one பிரில்லியனான ஒரு ஃபினிஷுங்க.
இங்கே ஒரு டாட் பால். டாட் பாலோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
வெறும் 7 ரன்களுக்கு வந்து இந்த ஒரு ஸ்டேஜ்ல சோ ஃபார் 49 ரன்கள்.
3 ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் போட எங்கள் சங்கர் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது பார்த்தி.
சங்கர் டு பார்த்திபன் முதல் பந்து
ஃபர்ஸ்ட் பாலே மறிச்சு அடிச்சிருக்காரு.
பேக் ஃபுட்
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா ஃபீல்டர் ஐயோ விட்டுட்டாங்க.
கேட்சுக்கான காலுங்க.
பால் வரைக்கும் போயிட்டு எங்கள் சிங்கிள்.
கையில லேண்ட் ஆனது ஒரு டிராப்.
செகண்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை. நல்லா கீப்பிங்க.
பேக்ல ஒரு ஸ்கூப் மாதிரி reverse sweep.
bat ஃபேஸுக்கு பக்கத்தில் வரைக்கும் வந்துச்சு.
Yeah, not a scoop, it's a reverse.
ஆனாலும் தெளிவாக போஸ்டாரு. பாலோட தேர்ட் ஒன்
ஒரு யாக்கருங்க ஹெலிகாப்டர் அட்டம் இருந்தது.
கீப்பரை உடம்புல பட்டு ஸ்டாப் ஆச்சு. சான்ஸ் ஃபார் டேரக்ட் ரிட்டர்ன் பார்த்தா வந்துட்டாங்க உள்ள சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
கைன் ஒரு நல்ல ஷாட்.
இந்த முறை கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா
This time அங்க மரங்கள் மரக்கிளைகள்ல பட்டிருக்கு.
மரத்தில் பட்டு ஸ்டாப் ஆயிடுச்சுங்க. எக்கச்சக்க லைஃப் கிடச்சிருக்குன்னு சொல்லலாம் இங்கே பார்த்தி என்னனுக்கு. பாலோட next one full toss ball கேப்பில் தான் போயிருக்கு.
ஒரு லோ ஃபுல் டாஸ் கைன் அந்த ஃபீல்டிங்ல சசி
அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும். மிஸ்ஃபீல்டு இல்லைனா அங்கே மிஸ்ஃபீல்டே இருக்காது. ஏன்னா ஃபீல்டிங்கில் இருக்குது அங்கே சசி சிங்கிள்.
எக்ஸ்ட்ரானரி ஃபீல்டிங் ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக அங்கே கார்த்தி பிடிச்சாருங்க.
but this time the senior, the match finisher, the game changer, the pass
but இந்த முறை கேட்சை எடுத்துட்டாங்க. பார்த்தியனோட wicket இங்கே பறி போயிருக்கு. நல்லா keeping Gautham வச்சு ஒரு டாட் போட்டிருக்காரு இங்கே சசி.
Sasi 2 Gautham ஒரு ஷார்ட் லைன் டெலிவரி மிஸ் பண்ணி.
செகண்ட் ஒன் தெளிவானாரா? ஆனால் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும்னு நினைக்கிறேன்.
செகண்ட் ஒன் கவர்ஸ்ல ஃபீல்டர் இருக்காரு.
சிங்கிள். சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக மீட் ஆகலை.
ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக்,
ரெண்டுக்கான வாய்ப்பாக அங்கே அடித்து பார்த்தாங்க. நான் உள்ளே போயிட்டாருங்க. ஃபோர்த் ஒன் வர விட்டு ஆட பார்த்தாரு.
கைன் ஒரு ஷார்ட் லைன் டெலிவரி, கைன் மிஸ் பண்ணிருக்காருங்க அரசு.
அகைன் நல்லா கீப்பிங் இங்கே சூப்பராக பண்ணியிருக்கான்னு சொல்லலாம் கீப்பர். பாலோட ஃபிஃப்த் ஒன் மறிச்சு ஆட பார்த்தாரு. சூப்பர் கீப்பிங்.
எக்ஸ்ட்ரானரி எக்ஸ்ட்ரானரி பவுலிங் அரசுக்கு அகைன்ஸ்டா.
எத்தனை வாட்டி வேணாலும் பாராட்டலாம், அந்த மாதிரி பண்ணிக்கிருக்காரு இங்க. லாஸ்ட் ஒன் மோர் ஃபுல்லாக மறுக்கி வந்தார். அகைன் ஒரு டாட் பால். Excellent over. இந்த ஓவரை சூப்பராக போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் இங்கே இந்த ஓவரை சசி.
ஒரே ஒரு ரன்கள், மேஜிக்கல் ஓவருங்க, மேஜிக்கல் ஓவர் கிரியேட் பண்ணி 5 ஓவர்ல 77 ரன்கள் இருந்திருக்காங்க வடுகப்பட்டி.
5 ஓவருக்கு 37 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்கு 5 ஓவருக்கு 66 அடிக்கணும்.
இத ஸ்கோர் கம்பேர் பண்ணா
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன்
சங்கருடைய முதல் பந்து
டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை.
reverse sweep, finally reverse sweep connect ஆயிருக்கு.
கண்டிப்பாக இதை தாண்டி போகிறதுக்கு வாய்ப்புன்னு நினைக்கிறேன். ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரி.
ஒரு bounce.
பாலோட தேர்ட் ஒன் சுற்றிட்டுக்கான try.
Second reverse sweep
chance for கேட்சுக்கு வாய்ப்பா போஸ்டாருங்க. எங்கள் Vicky நல்லா Taken.
because to break through. Gautham பேட்டிங்ல நல்ல ஸ்டார்ட் கொடுத்தாரு.
கௌதமோட விக்கெட்டும் இங்கே பறி போயிருக்கு. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் எங்கள் மாறி ஃபர்ஸ்ட் பாலே பவுன்ஸ் பாலாக இருந்தாலும் மறித்து அடிக்க பார்த்துருக்காரு.
சங்கர் டு மாறி எத்தனை ரன்கள்?
சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சிங்கிள்.
ஒரே ஒரு சிங்கிள்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
தெளிவான யாக்கர் Straight
எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே dot ball. Next one விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா படலைன்னு நினைக்கிறேன்.
ஒரு எட்ஜ் அது.
கீப்பர் கான்ஃபிடண்ட் அப்பீல் பண்ணலை. டாட் பால். அங்கே ரிட்டையர்ட் ஆகிட்டார். ரிட்டையர்ட் அப்படிங்கும்போது அது அவுட்டு தான் கன்சிடர் ஆகும். 6 ஓவருக்கு 42, ரிமைனிங் இருக்க 4 ஓவருக்கு 61 அடிக்கணும்.
61. நான்கு
வச்சுக்கணும். 7வது ஓவர் போட எங்கள் கார்த்தி ஃபஸ்ட்டு பால்லே கார்த்தி வந்தார், விக்கெட்டை தேடி தந்தாருங்கிற மாதிரி எடுத்து கொடுத்துருக்காரு.
வடச்சேரிப்பட்டியுடைய இந்த நம்பிக்கை, இந்த நம்பிக்கை பவுன்ஸ் எல்லாம் அவுட்.
ஃபஸ்ட்டு பால்லே ஒரு விக்கெட்டு. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் எங்கள் வெயிட் கார்த்தி.
மலைகளை சுற்றி
செகண்ட் ஒன் பிகின் சம்ல சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா கையில் போட்டிருந்தாலுமே போயிருங்க.
அது ஒரு வேகத்துல ஒரு குயிக்கான ஒரு ஷாட், ஃபீல்டர் ஆல்மோஸ்ட்
இங்கே பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை உடம்புல தான் பட்டுச்சு.
Vadugapatti wait Anand அணியை உருவாக்கிய நபர் அங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு.
தெளிவாக கனெக்ட் ஆகலைன்னு நினைக்கிறேன். அடிக்கலைங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார்.
அப்படிப்பட்ட டோர்னமெண்ட்
சான்ஸ் ஃபார் தினேஷ் போஸ்டாருங்க யங்ஸ்டர்.
அவர்கள் சொன்னதை அப்படியே அனைத்து வீரர்கள் வந்து
நெக்ஸ்ட் பேஸ் பண்ணால் எங்கள் பார்த்தி நேருக்கு நேர் சந்தோஷம் இருக்கார் ஃபீல்டர்.
ஒரு லோ ஃபுல் டாஸ் அது.
அதே பட்ச சிங்கிளாக இருக்கும். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பிகின் சம்ல
புதுக்கோட்டை வந்து எல்லாத்துலயும் சிறந்து விளங்கணும் அப்படின்னு தான் எங்களுடைய ஆசைகள்.
சான்ஸ் ஃபார்
அதே மாதிரி நிறைய புதுக்கோட்டையில இந்த இன்ஃபுளுயன்சர் விளாகர்ஸ் வீடியோ போடுறவங்க நிறைய பேர் வந்துட்டாங்க.
மர தார்த்து கொடுத்துச்சுங்க. இல்லைன்னா பவுண்ட்ரிக்கு வாய்ப்பு வந்திருக்கும். ஸோ ஒன்று அடுத்த த்ரோவை இங்கே வீசும்போது தப்பாக போயிடுச்சு.
புதுக்கோட்டை மாவட்டத்துடைய புகழை எடுத்து சொல்வதற்கு பேச்சாளர்கள் ஆஹா கொட்டி கிடக்குறாங்க புதுக்கோட்டை மாவட்டம்.
2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில்.
3 ஓவர் 53.
7 ஓவருக்கு 50 அடிச்சிருக்காங்க வடசேரிப்பட்டி. இந்த மேட்சோட 8வது ஓவர் போட விக்கி தெளிவாக போட்டிருக்காருங்க. டாட் பால்.
அந்த கொள்கை இணங்க
பாலோட செகண்ட் ஒன்
இறங்கி ஒரு ஷாட் ட்ரை பண்ணாங்க.
சான்ஸ் ஃபார் தரையோட தரையாக போயிருக்கு. விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஸ்டம்பில் படலங்க. Not out.
But இங்க
பாலோட தேர்ட் ஒன் விரட்டி ஆடி பார்த்தாரு. சான்ஸ் ஃபார் அங்கே விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா
சிக்குமா வாய்ப்பு இருக்கிறதா?
ஐயோ பண்ணிட்டாருங்க.
ஒரு தடுமாற்றம்.
பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
முதல் பவுண்டரி ஆசானுக்கு கேக்குதா?
நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி சான்ஸ் ஃபார் அங்கே செவுத்துல அடிச்சு இந்த பக்கம் வந்துருச்சு.
சூப்பரான ஒரு ரிவர்ஸ் ஸ்வீப்பா. பட் இந்த ஒரு இடத்துல நம்ம இன்னொரு ஊர்களை வந்து தொடக்கத்துல வந்து போட ஆரம்பிச்சோம்.
ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு பார்க்குறாங்களா அப்படிங்கிறத.
அதுல வந்து பாலசுப்ரமணிய அண்ணன் அம்மா சத்திரத்தை, அதன் பிறகு வந்து அம்மா சத்திரத்திற்கு 30க்கும் மேல் கேட்கும் பொழுது உண்மையிலேயே அம்மா சத்திரத்துல இவ்வளவு விஷயங்கள்லாம் இருக்கா?
White. Next one.
கால்சியமும் மெக்னீசியமும் கலந்து கொடுக்கக்கூடிய ஒரு கம்பீரமான ஊர் மக்கள்னு சொல்ல வரீங்க, அப்படித்தானே?
Next one சூப்பராக போட்டிருக்காருங்க. Dot ball.
Calcium அப்படியானால் அந்த நீர் ஆரோக்கியமான நீர் என்று.
8 ஓவருக்கு 56 அடிச்சிருக்காங்க. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
இவருடைய பேட்டிங்கை பார்க்கும் பொழுது மேட்ச் எல்லாம் அப்பாற்பட்டு மேட்சை வந்து பார்க்கிற ஒரு ஆடியன்ஸா பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அங்கே ஃபீல்டர் அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். ரெண்டாவது ரன் நிற்க வச்சு மாற பார்த்துருக்காங்க.
பார்த்தி அவருக்காக அவருடைய விக்கெட்டை இங்க தியாகம் செய்கிறாங்க.
பார்த்தி சாக்ரிஃபைஸ் விக்கெட் ஆகிருக்காரு.
11 ball 47.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை.
Reverse sweep, boundary.
செம்ம பாஸாக எடுத்தாருங்க. கண்டிப்பாக இது பவுண்டரி போயிடும். போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி.
இது போதும், இது போதும், இது போதும் அப்படின்னு தான் தோணுது. அடிக்கக்கூடிய நபருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட ஒன்றிய கழகத்தினுடைய ஓபிஎஸ் அணி செயலாளர் அருமையண்ணன் சுப்பிரமணிய அவர்கள் ஒரு தங்க மோதிரத்தை இல்ல பவுனு தாங்க தருவார் அவரு.
போன பால் ஒரு நோ பால், free hit ball. பின்னாடி கார்த்தி நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங்கிள் ஓடுறாங்களான்னு பார்த்தா அங்கே அடித்து பார்த்துருக்காங்க. ஓட்டாங்க சிங்கிள். நீ பேட்ஸ்மேனா இங்கே ரகு ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காருங்க. கவர்ஸில் ஒரு பவுண்ட்ரி.
அண்ணன்
நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை. பேட்டில் பல்ல டாட் பால்.
ஷார்ட் பால் டேக் அது
ஃபோர்த் ஒன் ஃபுல்லாக மருகி வந்து அடிச்சிருக்காரு.
ஒரு லோ ஃபுல் டாஸ் அது.
சான்ஸ் பார் கேட்சுக்கு வாய்ப்பாக விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு இங்கே.
கேட்சுக்கான காலம். ஒரே ஒரு சிங்கிள்.
சிங்கிள்.
ரெண்டாவது ரன்னுக்கான சான்ஸ், ரன் அவுட்கான வாய்ப்பா?
ரெண்டாவது ரன்னு கால் பண்ணி ஓடிட்டாங்களான்னு பார்த்தா ஓட்டாங்க பாஸா. 2 ரன்.
2 ரன்கள்.
லாஸ்ட் ஒன் மோர். சுற்றி திரும்பினார். ஆனால் பேட்லையும் படலை, கீப்பரும் பிடிக்கல. அப்படிங்கிற பட்சத்தில் இது பைஸ் பவுண்டரியாக மாறும். லக்கி பவுண்டரி வந்திருக்கு. 6 பாலுக்கு 33. 6 பாலையும் கிளியர் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பால் உடம்புல தான் பட்டிருக்காரு.
முதல் பந்து ரிவர்ஸ் ஸ்வீப் Attempt, dot ball.
என்ன ஓட மாட்டாங்க. Dot ball. பாலோட second one chance for umpires call.
Dot ball ஆயிருக்கு.
போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. தேர்ட் ஒன் நேருக்கு நேர் அங்கே சந்தோஷ் இருக்கார் ஃபீல்டர்.
ஸ்ட்ரைட் அவே
அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு.
சூப்பரான ஒரு ஷாட் செலெக்ஷன்.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா போஸ்டாருங்க சந்தோஷ்.
பட் இங்க சந்தோஷ் நல்ல கேட்சுங்க.
சூப்பராக அடிச்சிருக்காருங்க behind சம்பில்.
Extraordinary, extraordinary six, brilliant.
chance for போயிடுச்சுங்க 6. உடச்சி போட்ட பால் தெளிவாக அடிச்சிட்டாரு. இங்கே ஒரு 6. லாஸ்ட் ஒன் மோர் ஸ்லோயர் தூக்கி போட்டிருக்காரு.
இறங்கி வந்தாரு ஒரு ஸ்லோயர் பால் டாட் பால் ஆயிருக்கு.
டாட் பால். டாட் பாலோட இந்த டோர்னமெண்ட்ல நாலாவது அணியா, சாரி ரிமைனிங் ஒரு பால் இருக்குது. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரியே இந்த டோர்னமெண்ட்டில் நாலாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க வடுகப்பட்டி ஜிபிசிசி.
Yes, the game at 25 runs.